பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். என் இதயத்தின் இதயமே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, என் வாழ்வின் வாழ்வே, இயேசுவே. உமது திருநாமத்தின் இனிமையில் என் மனம் கரைந்து போகிறது. உமது அன்பின் ஆழத்தில் என் ஆத்மா மூழ்கி மகிழ்கிறது. மானிட உருவில் வந்த தேவனே, பரலோக ராஜாவிடமிருந்து மண்ணுலக குழந்தையாக பிறந்த அதிசயமே, எங்கள் பாவங்களுக்காக உமது சர்வத்தையும் விட்டுக் கொடுத்த கருணைக்கடலே. உமது அன்பிற்கு நன்றி சொல்ல வார்த்தைகளே போதாது. என் இதயமே சிறியது. நாசரேத்தின் இயேசுவே, மரியாவின் குழந்தையே, யோசேப்பின் வளர்ப்பு மகனே, உமது சிறுவயது முதல் உமது திவ்ய சுபாவம் வெளிப்பட்டது. உமது தொட்டிலிலும் பரலோக தூதர்கள் பாடினர். உமது குழந்தை பருவத்திலும் ஞானிகள் வந்து வணங்கினர். இயேசுவே, எங்கள் வாழ்க்கையிலும் உமது அதிசயங்களை நடத்தும். கலிலேயா கடலின் அலைகளை அமைதிப்படுத்திய ஆண்டவரே, என் மனதின் கொந்தளிப்புகளையும் அமைதிப்படுத்தும். ஐந்து அப்பத்தாலும் இரண்டு மீனாலும் ஐயாயிரம் பேரை பசியாற்றிய அற்புதக்காரனே, என் ஆன்மீக பசியையும் தீர்த்தருளும். கண்ணற்றவர்களுக்கு பார்வையும், காது கேளாதவர்களுக்கு செவியும், நொண்டிகளுக்கு நடையும், ஊமைகளுக்கு மொழியும் கொடுத்த மகா வைத்தியரே, என் ஆன்மீக நோய்களையும் குணமாக்கும். செத்தோரை உயிர்ப்பித்த உயிரின் அதிபதியே, என் ஆன்மாவில் செத்துப்போன நம்பிக்கையை, அன்பை, மகிழ்ச்சியை, பக்தியை மீண்டும் உயிர்ப்பித்தருளும். லாசருவை கல்லறையிலிருந்து அழைத்த சத்தமுள்ள குரலாலே என்னையும் பாவத்தின் கல்லறையிலிருந்து வெளியே அழைத்தருளும். பாவிகளின் நண்பனே, வரிதண்டு வசூலிப்பவர்களோடும் பரிசேயர்களால் வெறுக்கப்பட்டவர்களோடும் உண்டு மகிழ்ந்த தாழ்மையின் மன்னனே, என்னையும் உமது அன்பின் விருந்தில் சேர்த்துக்கொள்ளும். என் பாவங்கள் எத்தனை பெரியதாக இருந்தாலும் உமது கருணை அதைவிட பெரியது என்பதை அறிவேன். கெத்செமனே தோட்டத்தில் இரத்த வியர்வை சிந்தி ஜெபித்த பிரார்த்தனையின் முன்மாதிரியே, என் ஜெப வாழ்க்கையையும் ஆழப்படுத்தும். என் சித்தமல்ல, உமது சித்தமே நடக்கட்டும் என்று நீர் சொன்னது போல் என் வாழ்க்கையும் பிதாவின் விருப்பத்திற்கு முற்றிலுமாக கீழ்ப்படிய அருளும். இயேசுவே, என் இதயத்தை எடுத்துக்கொள்ளும், என் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளும், என் எதிர்காலத்தை உமது கைகளில் ஒப்படைக்கிறேன். வாழ்வதும் இயேசுவுக்காக, இறப்பதும் இயேசுவுக்காக என்று சொன்ன பவுல் அப்போஸ்தலனைப் போல் என் மூச்சும் உமக்காகவே இருக்கட்டும். அன்பே அன்பான இயேசுவே, என்றும் உம்மோடு கூட இருக்க விரும்புகிறேன், உம்மோடு பேச விரும்புகிறேன், உம்மோடு நடக்க விரும்புகிறேன்.
உமது இதயத்தில் நான் ஓய்வெடுக்கட்டும். உமது அன்பில் நான் மகிழட்டும். உமது மகிமையில் நான் மாற்றப்படட்டும். இயேசுவே, உம்மை நேசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை துதிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன். என்றென்றும் உமதே. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசுகிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.